வடிவேல் வருக வருக வாசவன் மரு. ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோனா என்னுடைய செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீப வழிபாடு நான் எப்படியெல்லாம் சாமி கும்பிட்டேன் அப்படின்ற வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து காலையில் 8 to 9 அந்த செவ்வாய் ஓரையில் என்னால் விளக்கேற்ற முடியல. அதனால் 12 to 1 இந்த நேரத்தில் நான் விளக்கேற்றலான்னு சொல்லிட்டு தான் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். வீடெல்லாம் தொடச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் குளிக்க போனேன். குளிச்சுட்டு வந்துட்டு செம்மண் வச்சுருந்தேன். வாசலுக்கு செம்மண் வச்சு குங்கும மஞ்சள் வச்சா தான் பார்க்கவே அழகாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் செம்மண் வச்சிட்ருக்கேன். செம்மண் வச்சுட்டு அதுக்கப்புறம் அது காயறதுக்குள்ளே உள்ளே போயிட்டு பூவெல்லாம் போட்டு விட்டுட்டேன். சாமிக்கு பூ எல்லாத்தையும் போட்டுட்டு எல்லாம் அலங்காரம் பண்ணி வச்சாச்சு. வச்சுட்டு செம்மண் வச்சுட்டு அது கூடவே குங்குமம் மஞ்சள் எல்லாத்தையும் வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வெற்றிலை தீபம் போடுறதுக்காக வெற்றிலையை பறிக்க போயிருந்தேன் பக்கத்தில்.
வெற்றிலை போடுறதுக்காக வெற்றிலை எல்லாம் தீபம் வெற்றிலை தீபம் போடுறதுக்காக வெற்றிலையெல்லாம் பறிக்க போயிருந்தேன். இங்கே செடியிலே இருக்குது, செடியிலே பறிச்சிக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்மளுக்கு தேவையான சைஸில் அழகாக எந்த ஒரு புள்ளி கருப்பு புள்ளி கீஞ்ச வெத்தலையும் அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் நம்மளுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி வெத்தலையை நம்ம கட் பண்ணிக்கலாம். பக்கத்து வீட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை பறிக்க தான் போயிருந்தேன். எல்லாத்துக்கும் குங்குமம் மஞ்சள்லாம் வச்சுட்டு பூவெல்லாம் வச்சுட்டு தான் போயிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. இங்கே பாருங்கள், பிரண்டை செடியும் இருக்குது. அதில் பூ அந்த காயெல்லாம் காய்ச்சிருக்குது, பிரண்டை காய். நானே வெற்றிலையை பறிச்சுக்கிட்டேன். நான் வந்து ஒரு 8 வெத்தலை பறிச்சிருக்கேன். 6 வந்து வெற்றிலை தீபம் போடுறதுக்காகவும், 2 வந்து வெத்தலை பாக்கு வச்சு அதில் வாழைப்பழம் இருந்தால் வாழைப்பழம் வச்சு படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் 8 வெத்தலை பறிச்சிருந்தேன். ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. எல்லா வெத்தலையுமே 2 இடத்துல இருந்தது. இந்த சைடு அந்த சைடு. இந்த சைடு வந்து ஒரு 7 வெத்தலையும், ஒரு 6 வெத்தலை இந்த சைடு ஒரு 4-5 வெத்தலையும் பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். வேரோடு வந்து வந்ததுக்கு நம்மளுக்கு தேவையான வெற்றிலெல்லாம் பறிச்சுட்டு அதை நல்லா அலசிட்டு, ஒரே ஒரு அகல் விளக்கு, பழைய அகல் விளக்கு இருந்தது, அதையுமே அலசி வச்சுட்டு வெற்றிலைக்கு குங்குமம் மஞ்சள் இதெல்லாம் வச்சுட்டு ஒரு தட்டில் வச்சு சுற்றி வெற்றிலை வச்சு அதுக்கு நடுவில் அகல் விளக்கு வச்சு அதில் நெய் ஊற்றி நெய் தீபம் ஏற்றினா ரொம்பவுமே நல்லது. வெற்றிலை வச்சு நெய் தீபம் ஏற்றினா ரொம்ப நல்லது. அந்த காம்பு, வெற்றிலை காம்பு இருக்குமில்ல, அதை அந்த அகல் விளக்குலேயே போட்டு அது கூட நெய் ஊற்றி திரி போட்டு சக்கோண கோலம் போடணும். அதாவது முக்கோணம் ரெண்டு பக்கம் முக்கோணம் போட்டு சரவண பவ எழுதி நடுவில் ஓம் போட்டு அது குங்கும மஞ்சள் வச்சு இப்போ 6 வெத்தலை பூ வச்சு குங்குமம் நெய் தீபம் ஏற்ற பார்க்க சூப்பராக நல்ல மங்களகரமாக இருந்தது. தீபாராதனை எல்லாம் காமிச்சிட்டு ஊதுபத்தி எல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம கந்தசஷ்டி கவசம் தான் பாடியிருந்தோம். கந்தசஷ்டி கவசம் இதில் ஏதாவது ஒரு பாராயணம் பாடணும். பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறப்பவும் இந்த கந்தசஷ்டி கவசம் பாடலாம். இல்லாவது உங்களுக்கு அதெல்லாம் எதுவுமே தெரியலன்னா ஓம் சரவண பவ முருகா முருகா முகம் ஆறு முகம் அருளிடும் ஏறுமுகம் முருகா அப்படின்னு முருகனை வேண்டிக்கிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு கந்தசஷ்டி கவசம் உக்காஞ்சி நானும் குட்டி பொண்ணும் பாடிட்டு இருந்தோம். இந்த குட்டி பொண்ணு என் கூடவே பாடியிருந்தா. காலையில் என்னால் விளக்கேற்ற நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. 12:45க்குள்ளே சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு புக்கு கந்த சஷ்டி கவசம் புக்கு இருந்தது. அதில் நானும் குட்டி பொண்ணும் உக்காஞ்சி கந்த சஷ்டி கவசம் படித்தோம். ரெண்டு பேரும் உக்காஞ்சி நல்லபடியாக படித்து முடிச்சுட்டு பூஜையெல்லாம் நல்லபடியாக முடிச்சுட்டு நம்மளுடைய வேண்டுதலை வச்சாச்சு. அந்த வேண்டுதல் நிறைவேற வரைக்கும் எல்லா செவ்வாய்க்கிழமையும் காலைல மதியம் நைட்டு நம்மளால் எப்போ முடியுமோ அப்போ வெற்றிலை தீபம் போட்டு முருகருக்கு அபிஷேகம் பண்ணி நல்லபடியாக சாமி கும்பிட்டா நம்ம நினச்சது நம்ம வேண்டுனது எல்லாமே நடக்கும். எல்லாத்தையும் வேண்டுதலெல்லாம் முடிச்சுட்டு பார்க்குறப்ப பூஜை ரூம் இந்த மாதிரி தான் இருந்தது. வெளியேருந்து நம்ம வீட்டை பார்க்குறப்ப அவ்வளோ பாசிட்டிவ் வைப் வந்தது. ரொம்பவுமே மங்களகரமாக மனசுக்கு நிறைவாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. ஈவினிங்காக முருகர் கோயிலுக்கு போகலான்னு நினச்சிட்ருக்கேன். முடியுமா இல்லையான்னு தெரியல. முடிஞ்சால் கண்டிப்பாக முருகர் கோயிலுக்கு போயிட்டு வருவேன். இந்த நாள் இந்த செவ்வாய்க்கிழமை எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமாகவும் ரொம்ப இனிமையாகவும் அமைஞ்சுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை.